PMT மக்கள் பாதுகாப்பு மையத்தின் சார்பாக கள்ளர் சமுதாயத்திற்கு மேற்பட்ட பள்ளிகள் விடுதிகளை பெயர் மாற்றம் செய்வதாக தமிழக அரசு அறிவிப்பு வெளியாகி அதை எதிர்த்து அதற்கு கண்டன பதிவாக இந்த இதுக்காக வந்திருக்கோம். அதாவது 1920ஆம் வருடம் கள்ளர் ரெக்ளமேஷன் ஸ்கீம் என்ற திட்டத்தின் கீழ் ஆங்கிலேயர் பிரிட்டிஷ் காலத்தில் ஆங்கிலேயர் நம்மிடமிருந்து கள்ளர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்டவர்களிடமிருந்து பணம் வரி வசூல் செய்து இந்த பள்ளிகள் நிறுவப்பட்டது. அதன் பின்பு கள்ளர் சமுதாய மக்கள்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சுமார் 295 பள்ளிகள் கள்ளர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட பள்ளிகளாக நிர்வகிக்கப்பட்டது. அதில் மதுரை, தேனி, திண்டுக்கல் இந்த மாதிரி இடங்களெல்லாம் மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு 295 பள்ளிகள் இருக்கு. பூரா முழுவதும் கள்ளர் சமுதாயத்திற்கு. ஆனால் அங்க கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் 1920ல இருந்து இந்த வருடம் வரை எல்லா சமுதாய மக்களும் படித்துக் கொண்டு நல்ல நிலையில தான் இருந்துட்டு வராங்க. இதற்கு இடையில் இந்த பெயரை மாற்றணும், கள்ளர் சமுதாயத்தின் பெயரை கள்ளருங்கிற பெயரை மாற்றணுங்கிற அவசியம் தேவையில்லை. முதற்கட்டமாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இதுக்கு அரசு செவிசாய்க்காத பட்சத்தில் இரண்டாவதாக ஆர்ப்பாட்டம் உண்டு. அதை நாங்க PMT மக்கள் பாதுகாப்பு மைய இயக்கத்தின் சார்பாக உறுதியாக பதிகிறோம். ஸ்கூலுங்கிறது கள்ளர் பள்ளி, கள்ளர் விடுதின்னு இருக்கு. கள்ளர் பள்ளி, கள்ளர் விடுதி இப்படி இருக்கக்கூடிய பெயரை வந்து சமூக நீதி விடுதி, சமூக நீதி பள்ளிகள் அப்படின்னு மாத்தணும்னு சொல்றாங்க. நாங்க என்ன சொல்றோம், சமூக நீதினா எல்லா இடத்துலயும் சமூக நீதியா இருக்கணும். சொல்றவங்க முதல்ல சமூக நீதி இருக்காங்கிறத பார்க்கணும். அதனால கள்ளருங்கிறது இதுவரை எந்த பிரச்சனைகளும் இதுவரை அந்த பள்ளிக்கூடத்துல ஜாதி அடிப்படையில ஏதாவது பிரச்சனைகள் நடக்கப்பட்டிருக்காங்கிறது இல்ல. இத்தனை ஆண்டு காலமாக கள்ளருங்கிற பெயரை வச்சுதான் அந்த பள்ளி ஓடிட்டு இருக்கு. அந்த பள்ளியில கள்ளர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் மட்டும் படிக்கலங்க, எல்லா சமுதாய மக்களும் படிக்கிறாங்க, நல்ல வளர்ச்சிக்கு வந்திருக்காங்க. அதனால இந்த பேர் மாற்றம் தேவையில்லாத ஒரு நிகழ்வாக நாங்க PMT சார்பாக கருதுகிறோம். அதனால இதை வன்மையாக கண்டிக்கிறோம். மணிப்பாண்டியன்.